அதேதான். போல போல.
தவுளுக்கார, எனக்கு உனக்கு மட்டும்தான் பேச்சா இருக்கணும்.
என்னடு சவுண்ட் வரலையா?
மேல வர்றதுக்கு என்னை மட்டும்தான் நீ பார்த்தே இருக்கணும்.
அப்படி சொல்லு.
சில்வ கொடமடுத்தே சித்தா ஏ சித்தா
ஐ ஐ ஐ ஐ அதேதான். அப்படி போடு. அது என்னடி அது?
போட்டா தவுளுக்கார போடணும், தவுளுக்கு போடணும்.
ஆமா, இல்லைன்னா
இல்ல அவன் மேல கீபோர்டுக்கார போட்டோம்னு நினைச்சுக்கிட்டு சில்வ கொடமடுத்தே ஏப்பட்ட கோமாளியட ஏ மச்சான் அடடே ஏ மச்சான் கோமாளி ஏ மச்சான் கோமாளி சில்வ கொடமடுத்தே ஏப்பட்ட கோமாளியட ஏ மச்சான் அடடே ஏ மச்சான் ஏ மாலியட ஏ மச்சான் கோமாளி.
அப்படி சொல்லு.
சின்னப்புள்ள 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 தண்ணிக்கு போறேன் தங்கப்பத்தில்லாரோ, சின்னப்புள்ள தண்ணிக்கு போறேன் தங்கப்பத்தில்லாரோ, நான் படுத்துற பஞ்சு மெத்த தங்கப்பத்தில்லாரோ.
அப்படி போடு. எங்கே அடியே அடியே, சரியான ஆட்ட முடியும் நீ. இதுக்கு
அடியே சக்காத்தியா, இத்தனை பேர்ல உனக்கு மட்டும் எனக்கு தூக்கம் வருது.
அது யாரு இது? அடியே, அது யாருன்னு கேட்டேன்.
என்ன மச்சான் இதுதான் சக்காத்தியான்னு சொன்ன யாருன்னு கேட்டா? அடியே இருடி வர்றேன், அதை போய் மயக்க.
ஏய், அங்கே என்னடி பண்ற?
அடி இருடி சக்காத்தியா பேசிட்டு வர்றேன்.
சக்கலத்தியாவா?
ஆமா, ஏண்டி இந்த ஊர்ல தாண்டி.
இந்த ஊர்லயுமா? அடி எடுவட்ட சிரிக்கி நேத்து அந்த ஊர்லன.
அடியே இது இருக்கிற யார் தெரியுமாடி?
ஏய், இங்க இருக்கலாம் யாரு?
எல்லாம் எங்க அக்கா தங்கச்சியே தான்.
எல்லாருமேவா?
ஆமா அக்கா, நான் உடம்புக்கு முடியலையா எனக்கு?
சரி சரம்.
எப்படி கொதிக்குது பத்தியா? காலை முக்கால போட்டுக்கோ என்கிட்ட சொல்லி விட்டுருக்கலாம்ல நீ. உன்னை தேடி தேடி எத்தனை ஊர் போய் ஆகுதுன்னு தெரியுமா? இன்னைக்குதான் அக்கா இங்க வந்திருக்கு. ஏண்டி குடம் எடுத்துக்கிட்டு போனேன்டி,
என்னடி? சரி, எங்க உன் குடம்?
என் குடத்துல தண்ணியே பத்தல.
பொம்பளைனா குடத்தை எடுத்து இடுப்புல வைடி எடுவட்ட முண்டை.
உனக்கு மறுவாதி அப்படித்தான்.
உனக்கு மரியாதை பாத்துக்க.
அடி மானகத்தை செருக்கி எனக்கு குடத்து தண்ணி வேணும்.
அடி வெக்கம் கட்ட சிரிக்க குடத்தை எடுத்து நீ எல்லாம் பொம்பளையாடி நீ?
என்னையாடி இப்படி பேசுற நீ? அடியே யாரை பார்த்து என்ன கேட்கலாம் பத்தியா? கேட்கலாமா இப்படி கேட்கலாமாக்கா? யாரு கேட்கறது? எடுத்த முண்டை யாரு பொம்பாடி கேட்கறது? எழுபத்த செருக்கி எத்த தண்ணி வார்த்தை கேட்கிறா பத்தியா? இப்பதான் எங்க அக்கா தங்கச்சியை பார்க்க வந்த அக்கா எடுத்தது பொம்பளை யாரு கேட்கிறாங்க? ஏண்டி ஏண்டி செலுப்பி செலுப்பி
என்னடி உங்களை செல்ஃபி எடுத்தாலும் அங்க புல்லு புல்லுன்னு இருக்கும்.
ஏண்டி எனக்கு தவுளுக்காருக்கு ஒரே ஒரு போட்டி வச்சுக்கிறேன்டி.
என்னடி உனக்கு அங்க இருக்குமா? வச்சு செய்ய போற.
வச்சு செய்யணும்.
சரி
தலையெல்லாம் ஆட்டக்கூடாது, என்னைய மட்டும் தான் நீ பார்க்கணும்.
பாப்பாரு, அவர் மேலேயே பார்க்க மாட்டார்.
அதையும் ஞாபகம் வச்சுக்கிறது. பிளாஸ்டிக்கோட மடித்தே கிட்டா ஏ கிட்டா
ஏ இந்தா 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 இந்தா.
பரவாயில்லடி, சூப்பர்.
நல்லா ஆடுறியடி.
முன்னாடிதான் அடிச்சாரு, பின்னாடி கட்டாலும் பின்னாடி அடிக்கிறாரு.
அவர் நீ முன்னாடி ஆடினாலும் அடிப்பாரு, நீ பின்னாடி ஆடினாலும் அடிப்பாருடி.
நல்லா விளைஞ்சு எடுத்தவர நினைக்கிறேன்.
ஆமா, அப்படி உள்ள தவுளுக்காரவர்.
பிளாஸ்டிக் உடம்பு எடுத்தேன்
இந்தா ஏ இந்தா ஏ இந்தா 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 இந்தா.
எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. இன்னைக்கு தாவரியா ஓசில போட விட்டுட்டாரு. ஏடி உனக்கு எங்கடி வலிக்குது?
ஏய், இப்படி போய் கொடுத்துக்கிற ஆடுறியே, எதுவாவது அந்த ஊர்ல தேடி எடுக்க முடியுமாடி?
இல்ல இல்ல, எங்க மாமா வாங்கி கொடுத்தா 60 புக்கையும் குத்தி வச்சிருக்கிறேன்.
60 ஊக்கா?
நான் உடுக்க அடிக்க வந்தேன். இது யார் தெரியுமாடி?
இது யாரு? என்ன ஆளைங்கன்னா ஒரு மண்டை.
உன்னை விளக்கமத்திலே அடிப்பேன்.
ஏய், இங்க இருந்து பார்க்க ஆள் தெரியாடி.
என்ன மண்டலமா முண்டமா வந்து உட்கார்ந்துருக்கு.
அது யார் அது?
என்ன ஒரு 4 முடிந்து அடிச்சிருக்கு, அவ்வளவுதான்.
மண்டைய பாரு, நல்லா பண மண்டை மாதிரி.
உனக்கு மறுவாதி அப்படி தாண்டி. இது பஸ் யாரு கேட்டுக்கிட்டா அப்புறம் நீ பேசு.
அது யாருன்னு கேக்குறேன்.
இதான் என் தாய் மாமண்டி.
தாய் மாமாவா?
ஆமா
எங்க உன் தாய் மாமாவை ஒரு வாட்டம் ஆட சொல்லுடி பாப்போம்.
மாமா எந்திரிக்க மாமா.
ஆட சொல்லுடி.
மாமா நம்ம 2 பேர் மட்டும் ஆடுறோம். நம்ம 2 பேரு இவ்வளவு விளக்க மத்த அடிச்சு வீட்டுக்கு போய் சொல்றோம். நீ எந்திரி பாவமா.
ஏ, நீ சரியான பொம்பளை இருந்தானா உங்க மாமா ஆட சொல்லுடி.
பாத்தீங்களா, எனக்காக நீ ஆடல, நான் இங்கே உட்காந்து போய் போக மாட்டேன். அதை மட்டும் யாராச்சும் எந்திரிச்சு ஒழுங்கா ஆடு. இல்லைன்னா நான் உன் கூட உட்காந்து வீட்டுக்கு போயிரு. சம்பளமும் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், வேண்டாம் வேண்டாம். அப்புறம் நீ தான் ஆட மாட்டேங்கிறியா, அப்புறம் நான் எங்க போறது? நீ வாங்கிட்டு போய் ஆட படம் வந்து ஏண்டி கூப்பிடு.
லூசு மாமா.
நான் அதெல்லாம் நீ தான் என் கூட ஆடு கூப்பிடுறேன். என் கூட ஒரு ஸ்டெப் மட்டும் ஆடு, அக்காளுக்கு கூப்பிடுறேன். எந்திரிங்க எந்திரிக்க நம்மளுக்கு கிண்டாங்கி கோவடி. ஏண்டி இவர் தான் எனக்கு 15 வருஷமா வச்சிருந்தாரு.
என்னடி 15 வருஷமா உன்னை வச்சிருந்தாரா?
ஆமா, ரொம்ப பாதுகாப்பா வச்சிருந்தாருடி.
அப்படி என்னன்னு வச்சிருந்தாரு? அடியாத்தி,
ஏன் தெரியுமா எந்திரிக்க முடியாம காலை புடிச்சிருந்தாரு தெரியுமா?
ஏன் அவருக்கு நான் குடும்ப கட்டுப்பாடா?
உனக்கு மறுவாதி அப்படி தாண்டி.
இல்ல எந்திரிக்க முடியாது நீ.
ஏண்டி எனக்காக உடச்சு உடச்சு மாமா ஓஞ்சு போய் இப்படி உட்கார்ந்து கிடக்குறாரு.
ஓஞ்சு போய் உட்கார்ந்துட்டாரு. சரி, ஏமா அப்படியே உள்ள உள்ள திணிச்சு விடு.
மாமா எப்படி வேக்குது பாரு.
மண்டை எல்லாம் வேக்குது. ஏண்டி ஏண்டி மண்டை எல்லாம் வேக்குதுடி, கிண்டாங்கி போட்டது வேக்குது.
ஏன் அவருக்கு தொடக்கிற? ஏன் அவருக்கு தொடக்கிற? வேர்க்குதா? ஏன் உன் மாமா அப்படியே பொழந்து தள்ளிட்டாரா வேர்க்கிறது?
ஏண்டி தனியா உட்காந்து ஒரு விசிறி மட்டும் கொண்டாந்துருக்க நம்மள. நம்ம வீட்டுல 15 விசிறி மட்டும் இருந்துச்சு. எங்க
ஆடுனா ஆட மாட்டேங்கிறாரு, மண்டைய பாரு.
கேளுடி, காலைல எந்திரிப்பாங்கடி, வேலைக்கு போயிடுவாங்க, இருட்டோட வீட்டுக்கு வருவாங்க.
சொல்லுடி. சரி, போயிருவாங்க, இருட்டோட தான் வருவாங்களா?
ஆமா, நல்லா சமைச்சு போடுவேன்.
சரி, நல்ல சமைச்சு போடுவிய.
எங்க மாமாக்கு வக்கனையா ருசியா அப்படி அப்படி அழகழகா வண்ண வண்ணமா சமைச்சு போடுவேன்.
என்னன்னா ருசியா? அப்படி என்ன தடி சமைச்சு போடுவ?
சமைச்சு போட என்ன வாங்கிட்டு வர தெரியுமா எனக்கு?
என்னன்னா காடை, கௌதாரி, கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, எடுவட்ட முட்டை.
காடை, கௌதாரி, கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை. ஏண்டி அது என்ன
கோழிக்கு முட்டை இருக்கு, ஆட்டுக்கு முட்டை இருக்காது. எடுவட்ட சிரிக்கி.
மாமா அன்னைக்கு அழகா கறியா ரெண்டு குண்டு மாதிரி கிடந்துச்சு.
என்ன மாமா ஓமானு
என்ன ஆமா அது? ஆத்தியா இருக்குல்ல, எங்க மாமா சொன்னார்ல, பத்தியா இல்லையா?
என்ன சொன்னாரு?
ஆட்டு ரெண்டு முட்டை இருக்குல்ல கீழையா?
ஆட்டுக்கு முட்டை இருக்கா?
ஆமாவா?
ஆட்டுக்கு முட்டை இருக்கா?
அங்க வன்மிட்ட கூடாது என்னன்னு கேளு.
எந்த நாடகரணிட்ட
அது எங்கடி? அது என்னடி இது? ஏன்டி அதுதான் கொடுக்குற?
இவன் சொல்ல மாட்டேன், இவன் கலைக்குழு தலைவரா.
அங்க வன்மிட்ட குறி வன்மிக்கிட்ட கரெக்டா சொல்லு, அதுக்கு நல்லா புரியும்.
ஏய் நீங்க வாங்க மாமா.
ஏன்னா கறியா வாங்கி தின்னாங்க தானே. ஏண்டி ஆட்டுக்கறியா வாங்கி தின்னா ஆளுக்கு தெரியாது என்னன்னு.
அடியே என்னடி எனக்கு விளங்கலை அடி.
மாமா அரை கிலோ கறி வாங்கி வந்தாரு, அதுக்குள்ள ரெண்டு முட்டை இருக்கு, அவன் இல்லங்கிறான்.
சரி அடியே நீ பாக்கலையா?
ஆட்டுக்கு முட்டை இருக்குமா?
அடி கொட்டடி அடி
ஐயா ஐயா, நல்ல வாயை பத்தியா எப்படி?
நல்லா திங்கும் போது ஒன்றும் தெரியல இவனுக்கு.
அந்த ரெண்டு கொட்டையா வாங்கிட்டு வந்தீங்க எப்படி?
அதானே.
நல்லா சமைச்சு போட்டேன்டி. ஆனா அரை மணி நேரம் அந்த கறி அனுப்பிக்கிறாரு.
ஆயடி
கீழே துப்பவும் மாட்டேங்கிறாரு, முழுகவும் மாட்டேங்கிறாரு.
கருமாந்த நல்லா இருக்குமாடி?
என்ன கண்ட தின்னார கேளு.
இந்த மாமாளுக்கு ஒண்ணு இருந்தா குடுடி.
நீ கேட்கிற ஏண்டி நல்லா சமைச்சு போட்டேன், சாப்பிட்டுட்டு அவர் படி தூங்கிட்டாருக்கா.
என்ன? சரி, சாப்பிட்டுட்டு தூங்கினாரா? ஐயோ, நீ என்ன ஒண்ணு
எப்ப முழிப்பார் முழிப்பார் ஏங்கி எனக்கு முழிச்சிருந்து கண்ணை வீங்கி மாமா வருவாங்கன்னு மல்லாக்க படுத்திருந்தேன்.
ஏங்கி? ஐயோ ஏ மாமா,
வருவாங்க அப்படித்தான் நான்
ஏ உனக்கு மாமானா எனக்கு மாமா இல்லையா?
அது உங்க மாமா சொல்லி எனக்கு மட்டும்தான் தங்க மாமா. நீ ஏன் சிரித்து சிரித்துட்டு ஓடுற?
அந்த மாமா முதல்ல டவுசர் போட்டிருக்காருன்பா.
16 வயசு மாதிரி ஓட கிடந்தாங்க ஓடுற. மாமா வருவாரு மல்லாக்க படுத்திருந்தேன், மல்லாக்க படுத்திருந்தேன்.
மாமா ஏ மாமா, மாமா மல்லாக்க படுத்திருந்தேன், மல்லாக்க படுத்திருந்தேன், மாமா
அடியே இங்க சக்காலத்தி
ஏ தவுளக்கார மாமா எந்த ஊரு கேள்வி?
இங்க இன்னும் மட்டும் எங்க மாமா ஆடுனார்ல பாத்தியாடி?
பார்க்கலை.
சொல்லும் போது ஆட மாட்டேன்.
ஏன் மாமா நானே எந்திரிச்சு ஆட சொல்றேன். என்ன மாமா கீழே ஆடுமோ?
எந்திரி எனக்கு தான் கேவலமா இருக்கு உன்னைய பார்த்ததுக்கு.
எந்திரிச்சாச்சுன்னா ஆடு.
நீ எந்திரிச்சு ஒரு செகண்ட் உட்காந்து கீழே, நான் ஜெயிச்ச மாதிரி ஓடிலாம் வந்துட்டேன். எந்திரிச்சு ஆடு நீ. நம்ம ரெண்டு பேரும் ஆடிட்டு தான் ஊருக்கு போகணும் புதுக்கோட்டைக்கு. புதுக்கோட்டை தான் என் ஊரு. மிச்சம் கார்ல தான் வீட்டுக்கு போயிடலாம். இங்க படுத்துருவேன்.
மாமா வருவாரு மல்லாக்க படுத்திருந்தேன், மல்லாக்க படுத்திருந்தேன்.
மாமா
மாமா ஏ மாமா மாமா வருவாரு மல்லாக்க படுத்திருந்தேன், மல்லாக்க படுத்திருந்தேன். மாமனை காலையில
ஏடி எங்க போனாரு?
மாமே விட்ட மாடு மிதிச்சிருச்சு.
என்ன சொல்ற?
ஆமாடி அக்கா, அதோட அத்துக்கிட்டு மாமன் ஆட மாட்டேன்னு உடச்சு போயிருக்கேன்.
ஆடுறே கூடத்துல மண்டை எடுத்துடு.
ஆளை சைசையும் பத்திய இத போய் மாமன் உட்காந்துங்க அத்தை.
என்னடி மஞ்சு விரட்டு மாடு மாதிரி வர?
இது யாரு தெரியுமாடி?
அது யாரு? நெல்லு நான் கேட்கிறேன், இருடி செத்த நேரம். அது யாரு?
உனக்கு முடியலைன்னா என்ன தூக்கி உள்ள வச்சு போயிரு மாமன் அது மட்டும் யாரும்.
உள்ளையா? பானைக்குள்ளையா?
இது யாரு தெரியுமாடி?
யாரு?
இதாங்க அத்தை மய மச்சான்.
அத்தை.
அத்தை மயே மாமன் மய வேண்டான்ட்டு எங்க அப்பனோட பிறந்தா அத்தை மயன்கிட்ட வந்துட்டேன்.
அத்தை மயனா? சரி. ஆக என் தடவுற சுகத்துல அப்படியே உட்கார்ந்துருக்காரு.
சிரிப்பழகுனா சிரிப்பழகுதான், கற்பழகுனா கற்பழகுதான்.
அப்படி போடு.
4 வருஷம் மச்சான் வச்சிருந்தாரு.
4 வருஷம்.
ஆனா பாடா படுத்துனாரு.
சரி சரி சொல்லு.
குடத்தையே பிடிச்சிருக்கிற என்ன பிடிச்சிருக்காரு. தொட்டனா 400 ரூபா மட்டும் யாரும். இங்கெல்லாம் ரேட்டு தான், எல்லாம் கிடையாது.
ரேட்டு தான். ஆமா சொல்லுடி.
கேளுடி சொல்லு மச்சான்.
சொல்லடி.
விலை குழம்புறால அடம் சொல்லுடி.
ஏ அந்த சரக்குல அவளே அடிக்கிற இருக்கட்டும்.
என்ன என்ன பொண்டாட்டி அவளை இவளைன்னு சொல்லாம என்னன்னு தான் சொல்றது?
போடு போடு யூடியூப்ல போய்கிட்டு இருக்கு, இழுக்க போறாங்க. அதுக்கு
எங்களை யாருமே இனிமே பிரிக்க முடியாது.
இருக்கட்டும். ஏண்டி 4 வருஷம் வச்சிருந்தாருல்ல, கல்யாணம் பண்ணாருல்ல, ஒரு நாளைக்காவது என் கூட இருக்கணும்ல.
என்னடி? சரி. ஆமா. ஏன் எங்க போனாரு?
நான் உன்னை விட்டுட்டு
ஏய், நல்ல இடத்துக்கு தான் கூட்டிட்டு போயிருக்கேன்.
நான் விடுற மாதிரியெல்லாம் இல்லை.
நீ விடுறதுக்கு தான்
நான் என்னங்க அத்தை மேல விட்டுட்டு போவேன்னா எப்படி போவேன்?
போகக்கூடாதுடி. அடேங்கப்ப சொகுசா கல்யாணம்.
4 வருஷம் தானே வச்சிருந்தாரு சொன்னேன்ல.
அவருக்கு ஒரு பாட்டு தான் பாடி தொலைச்சாட்டனே.
அவர் எங்க மாமாவுக்காவா?
ஆமாடி, நல்ல பாட்டு பாடுடி.
எங்க அத்தா அங்க வாங்க ஒரு கவர் பாட்டு பாரு. வெக்கமா இருக்கா? நான் இங்கே பாரு.
அடியே, அந்த பூட்டு இருக்கு, சாவி இருக்கானுங்களடி அவருக்கு.
எந்த பொட்டு
அந்த நீ உட்கார்ந்துருக்க கதவுக்கு தான்.
இது இருக்கிற இடமே சரியில்லை. நான் அங்கே ஓடி போயிருந்தேன்.
அடி சொல்லுடி.
4 வருஷம் போயிருந்தாருல்ல.
சரி,
ஆனா அவர் நினைச்சு நினைச்சு
நினைச்சு நினைச்சு
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன்.
ஆஹா
ஆமா ஒண்ணுதான் வச்சுக்கவே பஞ்சு உள்ள வச்சு ஆம்பிட்டு நான் பாட்டு கொண்டுட்டு போயிட்டே தம்பி ஆபத்து.
ஏய்
என்ன என்னடி சொல்லிடி?
ஏய் உன்னை நினைச்சு நினைச்சு அவ பாடிட்டா. நீ ஓ மாமா நினைச்சு வேற பாடு.
அப்படியாடி?
உசுரா பாரு.
ஆமா,
ஏடி எப்படி பாடு தக்காளத்தில் யாருமே இல்லை எனக்கு.
மாமாவை பத்தி பாடு.
மாமாவை பத்தி அடி.
ஆமா.
உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நினைச்சதே மாமனே. உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நினைச்சதே மாமனே. உன்னை
என்ன பிடிக்கும், என்ன விட்டு என்ன பிடிக்கும். ஆண்டவனோடு நான் வந்தானே உசுராயிருக்கே மேலதானே.
எப்படி பத்தியா ஆடுறத பத்தியாடி?
நல்லா இருக்குடி. ஆமா, அவங்க வேட்டிய பாத்தியா, அவங்க டவுசரை பாத்தியா, டவுசர் கலந்ததை பாத்தியா,
ஏண்டி டவுசர் கலரை பத்தியா? அது கலரை பத்தியா? ரோஸ் கலரு.
ரோஸ் கலர
அவர் தேடி தேடி ஐத்த வருவான் ரொம்ப அகலமாக படுத்திருந்து.
தேடி ஆடி எடுவட்ட முண்டை ரொம்ப அகலமா படுக்காடி, பாவாடை கட்டல.
என்னடி நீ ஊத்துனாலும் ஏத்துக்கிட்டு போயிட்டே இருக்கே. என்னடி பாடம் கட்டலாடி? ஏண்டி ஏண்டி இவ்வளவு பெரிய டவுசர் போட்டிருக்கேன், பாடம் கட்டணுமாடி?
இந்த
ரொம்ப கசகசன்னு இருக்காது.
அந்த அந்த டிவி புகஞ்சு போயிட முடியும், அங்கிட்டு போடி.
ஐத்த வருவான் அகலமாக படுத்திருந்து
அகலமாக படுத்திருந்தேன் ஐட்டா, ஐட்டா, ஐட்டா மகனே, அகலமாக படுத்திருந்தேன், அகலமாக படுத்திருந்தேன், ஐட்டா காதலே.
சட்டி தெரியுதுன்னா இன்னும் தூக்கி தூக்கி ஆடிக்கிட்டு இருக்குது. நான் உருந்துட்டு போயிருவேன். ஐட்டா விட்டு ஆடு கடிச்சிருச்சு.
ஏய் எடுவட்ட முண்டை, என்னடி அவரை மிதிச்சிருக்கிற, அவரை கடிச்சிருக்கிற என்ன?
என்னடி அது போடு சக்காலத்தி கடிச்சாலும் பரவாயில்லடி, கொத்து நினைச்சு கொலையோட புடிங்கிட்டு போயிடுச்சு.
சரி
அதோட அத்துக்கிட்டு பாத்ரூம் வாசப்படியில உட்கார்ந்துருக்க. நீ ஓடிட்ட இருக்கட்டும்,
ஓடிட்டாரு. சரியான ஆம்பளை இருந்தா முன்னாடி வா,
முன்னாடி வந்திருக்காரு, என் கூட ஆடி பார்க்கணும்.
ஆடி பாரு, பாடி பாரு.
ஒண்ணு ஒண்ணு ஆடி பாரு, இல்லைன்னா என் மட்டும் பாடு ஏதாவது பார்த்துட்டு போ. உடம்பு அடிக்குது, ஒண்ணு இல்லடி. ஏடி அதெல்லாம் தெரியும். எங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்டி.
சரி, 6 மாசம் நீங்க இருந்து பாத்தீங்க.
வந்து 6 மாசம் இருந்து பார்த்தேன், என்னால இருக்க முடியல.
ஏண்டி
நான் ஒருத்தரை லவ் பண்ணி கொத்தனார
அது யாரு? கொத்தனாரா?
ஏண்டி அவனுக்கு கண்ணு தெரியாதா?
கத்துறா பாரு, அதுதான் முள்ளுக்குது.
அடியே அடி மேனா மினிக்கி, உன்னை லவ் பண்ணவனுக்கு கண்ணு தெரியாதா?
ஏண்டி ஏண்டி ஏன் நடிச்சிருக்கி?
உன்னைய போய் லவ் பண்ணியிருக்கானே.
ஆடி எடுவட்ட முண்டை என்னைய பத்தி கேட்கிற என்னோட செருக்கி.
கொத்தனார், கொத்தனார்.
ஏண்டி கொத்தனாருக்கு சித்தாள் எவ்வளவு பேர் போறாங்களோ, எவ்வளவு பேர் வந்தாலும் அவருக்கு மாதிரி முடியும் மாதிரி ஒன்னால எல்லாம் யார பத்தி என்ன பார்த்து கேட்கிற?
ஆமா ஆமா, அவருக்கு இன்னொரு தண்டி இது கொண்டு போவாரு.
என்னடி இது? அது பேர் உனக்கு போனா தெரியும்.
மட்டக்கம்பு.
மட்ட மட்ட பாரு சொல்றீ, மட்ட கம்பு வேலைக்கு போற என்னன்னு சொல்றா பாரு.
ஆமா
நான் லவ் பண்ண கொத்தனாரா, அதுக்கு இவளை கேலி கிண்டல் பண்றாங்க.
சொல்லுடி.
கேட்கலாமா அப்படி
ஏய், நாங்க கொத்தனார கேலியெல்லாம் பண்ணல, கொத்தனாரான்னு கேட்டோம்.
ஏண்டி அந்த மனுஷனுக்கு 1200 ரூபாய் சம்பளம்.
1200 பரவாயில்லையடி.
200 ரூபா போட்டு பொழுது போய் வீட்டுக்கு வரும்போது ஒரு கோட்டு திராசு கப்பு தண்ணி ஒரு 200 ரூபா போட்டுமே போகட்டும்.
வரும்போது ஆமா, கரெக்டா 200 போகும். ஆமா
பாக்கி 1000 ரூபாய் மிச்சம் இருக்குல்ல,
ஆமா ஆமா.
ஆமா,
அதை வச்சு குடும்பம் சாப்பிடு பண்ணலாம்னு கல்யாணமும் பண்ணிட்டேன்டி.
கல்யாணமும் பண்ணிட்டீங்க.
கல்யாணம் பண்ணதும்
சரி, ஊருக்கு போயிட்டியா?
ஊருக்கு போயிட்டு திரும்ப எங்க வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஏன்?
முதல் அப்ப ரெண்டாவது அப்ப மூணாவது அப்ப முடிய விட்டி ஃபர்ஸ்ட் நைட்டுடி.
ஆ.
யாருக்குடி?
ஆடு எழுவட்ட முண்டை எனக்கு கல்யாணம் பண்ண எனக்குடா உனக்காடி சக்காலத்துக்கு பயப்படுற அவன் முகர
ஏ ஃபர்ஸ்ட் நைட்டு அது என்னடி? ஃபர்ஸ்ட் நைட்டா என்ன?
எப்போ?
இருடி, எப்பவுமே தான் நைட்டு வருது, உனக்கு மட்டும் என்னடி ஃபர்ஸ்ட் நைட்டு?
எழுவட்ட முண்டை எடுத்துட்டு நாலு பேரை ஓடி ரங்கிட்டு ஒரு இளவு தெரியாது உனக்கு.
ஏண்டி?
என்னோட செருக்கு அங்கேரி என்னையும் பாரு, என் மட்டும் பாரு, நினைச்சா பாரு.
ஏ இவளுக்கு சொல்லி கொடுடி.
ஆமா நான் வாடி சொல்லி தரேன், புருஷன் வாடி சொல்லி தர்றேன்.
நாளைக்கு வா.
ஏண்டி ஃபர்ஸ்ட் எடுத்து 8 மணிக்கே ரூமுக்குள்ள போயிட்டாடி.
என்ன? சரி, 10:30 மணி.
நான் போனேன் 10:30 மணிக்கு. ஆமா போய் பார்த்துட்டு ஆளே காண
ஐயோ, ஏன்டி எங்க ஓடிட்டானோ?
எங்க போய் தொலைந்த இடத்த பாருங்க. ஒவ்வொரு ரூமா போய் பாக்குறேன். பாருக்கா நைட்டு 10:30 மணிக்குக்கா, நைட்டு 10:30 மணிக்கு ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல செவுத்து ஓரம் மட்டை பலகை வச்சு போட்டு, கேட்டியே மட்டை பலகை அதை வச்சு போட்டு சாந்து செட்ல சாந்து குறைச்சிக்கிட்டு இருக்காங்க நைட்டு 10:30 மணிக்கு.
எங்க போனாக்கா? எங்க போனா? ஆமா, சரி, எதுக்குடி?
என்னடி இது வினயமா இருக்கு, இவனை லவ் பண்ணது அளவு எப்படின்னு கேட்டு என்னன்னு வந்து கேட்டேன்.
சரி,
என்ன பார்த்து ஒரு வார்த்தை வார்த்தை கேட்டு போட்டாட்டி.
அப்படி என்ன கேட்டா?
ஏதாவது பெரிய ஓட்டையா இருந்தா அரைக்கணுமா, அது சாத்த குலைக்கிறங்கிற அது ஏழோட்ட பையன்.
ஃபர்ஸ்ட் ரூம்லயா?
ஆமா அக்கா, அக்கா சொல்லலாமா மாதிரி போற பக்கம் வந்த வேகத்துக்கு என்ன பண்ண தெரியுமா?
ஏய், சொல்லக்கூடாது. என்ன பண்ண?
பால் சப்ப கொண்டுட்டு போனேன் பாரு.
சரி,
போற பக்கம் தலைக்கு போட்டு உடச்சு போட்டு உன்னை லவ் பண்ணதுக்கு இதாண்ட அவன் கெதி நினைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஐயோ வந்துட்டேன்.
ஹலோ மச்சான், I love செல்லம்.
ஹலோ,
சரி, வீட்டுக்கு வந்துட்டேன்.
வீட்டுக்கு வந்துட்டேன்.
அப்புறம் என்னாச்சு?
வந்து 2 மாசம் இருக்க விட்டாளா?
ஏன் என்ன பண்ணாங்க?
எங்க அம்மா இருக்காரு பெரிய கொடுமைக்காரடி.
ஏ அவங்கெல்லாம் இருக்க விடுவா, நீ அடங்காத முண்டை இருக்க மாட்டேன்.
ஏண்டி ஒரு பொம்பளை பிள்ளை 2 மாசம் வீட்டுல கூடாது, எனக்கே தெரியாம ஒரு இருக்க விடாம என்னை பார்த்து ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
ஏன் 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 உன்னை இருக்க சொல்லல? அது யாரு?
இன்ஜினியர்.
இன்ஜினியரா?
தாண்டி பயப்படுற மாதிரி பாக்குற அடி போடி சக்காலத்து இடோட்ட முண்டை.
இல்லடி, அவனுக்கு சரியான வருமானம் ஆச்சு.
ஒன்ன மாதிரிதான் ஆய் சொல்றா.
என்னன்னு?
ஆசை பணத்தாசை பிடிச்சோடி 2 பேரும்.
ஆ, ஏன் பாவம், உனக்கு பிடிக்காது.
நீங்களும் அப்படிதான், ஆய் அப்படிதான். என்னை பார்த்து கேட்கிறாக்கா, நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண கொத்தனாரு கொத்தனாரு அவன் ஒத்த ஒத்தா கொடுப்பானா, இவ கட்டி வைக்கிறானா இன்ஜினியர், அவன் கத்த
ஆமா, சரி,
கத்த கத்தையா கொடுப்பாண்டி.
கத்தையா கொடுப்பான்னு கட்டிய வச்சாடி. அப்படி ஆபீசருக்கு இவன் பரவாயில்ல.
ஆமாங்கிறேன்.
அவன் என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணா?
நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போறதுக்கு எப்ப ஆரம்பிச்சாலும் தெரியலடி. நான் போறதுக்கு முன்னே டேப்பை எடுத்து கட்டில மெத்த பீரோலாம் அளந்துக்கிட்டு இருக்காங்க.
சரி,
நான் கொண்டு போன வரிசைய
ஃபர்ஸ்ட் ரூம்லையா?
அதோட விடணும் இல்ல.
விட மாட்டான்ல.
சொல்லத்தான் உனக்கு முடிச்ச முடியுந்தா எனக்கு யாரையும் இந்த ஒட்டு முடி வச்சு வந்திருக்கேன் நான்.
போ போ, மேல கீழே கிழிக்கிட்டு போ, வர்றேன் மேல போ, நான் வந்துதான் உன்னை அமுக்கணும் போ. கேளுடி, என்ன ஆட்டம் இந்த வயசுல போடுற, என்ன வண்ண காத்திருக்கிறியோ?
சொல்லுடி
கேளுடி.
சொல்லுடி.
ஏண்டி ஆந்திரா விடணும்ல அத்தோட.
என்ன?
சரி எப்பாவது ஆந்துட்டு வரணும்னா போய் கட்லி மத்தில உட்காந்துட்டேக்கா.
ஆமா.
திடீர்னு பேனாவே நோட்டையும் கையில கொடுக்குறாக்கா.
எதுக்குடி?
நான் கொண்டு போன வரிசை தவளை படம் எத்தனை, குண்டா எத்தனை, டம்ளர் எத்தனை எழுதுற என்ன நேரமாகுது?
ஆமா, இதெல்லாம் தேவையாடி ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம்ல.
சரி 11 மணி 12 மணிக்கு தேவை அவனுக்கு.
அப்ப ஃபர்ஸ்ட் எய்ட் எப்படி நடக்கும்?
எப்படி நடக்கும் அப்படி நினைச்சிட்டு மறுபடியும் உட்கார்ந்து திடீர்னு என்னை தூங்குறவளை எழுப்பி விட்டு உசுப்பி விட்டு எந்திரின்னு சொல்லி போய் கடப்பாறையும் மம்பட்டி தூக்கிட்டு வாங்குறேன்.
சரி. என்னது கடப்பறை மம்பட்டிமா?
ஆமாடி அக்கா, நைட்டு 12 மணி 1 மணிக்கு மேல நானே வீட்டுல குளிய நோண்டுங்கிறாங்க.
ஏண்டி? அதான் ஏங்குறேன். ஏன் உன்னைய போட்டு அதில் புதைச்சிடறோமா?
அப்படியா செய்யலாம்ல.
சரி.
அதோட அத்துக்கிட்டா தெரியவே இல்லை. புது வீடு கட்டுறான எழுவட்ட பையன் என்ன கல்யாணத்துக்கு முன்ன புது வீடு கட்டக்கூடாது, அது ஃபர்ஸ்ட் ரூம்ல கட்டணும்.
வீட்டுக்குள்ள. சரி.
ஏண்டி குளியா நோண்டு பிள்ளை ஹெல்ப் பண்ணுங்கிறாண்டி. அப்பவே வந்துச்சு பாரு வேகம்.
அதுக்கு நீ என்னடி சொன்ன? வந்துருச்சு.
அத்தை மயனும் சரியில்லை, மாமன் மயனும் சரி, குட்டி தூக்கி திரியிற உள்ள வச்சு அம்பிட்டு போயிட குட்டியை தூக்கிட்டு போய். கேளுடி, ரெண்டு சரியில்லை, கொத்த நாள் சரியில்லை. இவன் இப்படி வந்து நமக்கு தலையெழுத்து பண்றான்னு நினைச்சுக்கிட்டு கேட்டே ஒரு கேள்வி.
ஆமா ஆமா. என்னன்னு?
ஆனா எழுவட்ட பையல பிள்ளை இப்ப எழுப்பாத, முடிஞ்சளவுக்கு இப்ப புள்ள எழுப்புறான்னு சொல்லிவிட்டு டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி, டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
இதெல்லாம் வேண்டாம், இனிமே கல்யாணம் வேண்டாம், கர்மாதி வேண்டாம், இனிமே கச்சேரியில ஆட விடுறேன்.
வேண்டாம் வேண்டான்ட்டு இந்த முடி ஒரிஜினல் முடியாடி ஆட்டிக்கிட்டே இருக்க விழுக மாட்டேங்குது.
ஏண்டி ஒரிஜினல் முடியும்னா ஏண்டி இப்படி ஆட்டு அள்ளி போட்டு கொண்டே வச்சு தெரிய மாட்டேன். ஏண்டி இருடு கேளுடி, இருந்தா 8 மாசம் போச்சு, ஏண்டி கேட்கிறேன்.
சொல்லுடி. நல்லா இருக்கேடி.
அந்த அத்தை எழுந்து போட்டா 8 வருஷமா தெரியுது.
ரெண்டும் தொங்குதேடி.
ரெண்டு தொங்க விட்டு அடி இடம் முட்டை ஊரு ஊரா தொங்கிட்டு தெரியணும். சரி கொண்டே அப்படி தெரியும். தாவணி பாடை போட்டுன்னு மாமா என்ன இந்த மாதிரி ஆடவும் முடியாம காலத்துக்கு ஆட முடியாம கையத்துக்கு ஆட முடியாம திரியிறா பாரு என்னோட சொல்லி. ஏண்டி அதோட வந்துட்டேன்டி, ஆடுறதுக்கு வந்துட்டேன்டி.
என்னடி ஆட வந்துட்ட?
ஆட வந்த இடத்துல ஆடியோகிற மச்சான் எங்கடி கருப்பு சட்டை போட்டு காணும்?
ஆடியோக்கார மச்சானா
எங்கடி எனக்கு வந்து லைட் கட்டின காணும்? எங்கடி தூங்கிட்டாப்புல போல.
காணமா தூங்கிட்டான்.
எங்க என்ன பிடிக்கிற ஆளு வந்து தூங்குறான், இல்லைன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு
நீ குடிக்கிற ஊரா தூங்கிடுறாங்க. ஆமா.
இல்லைன்னா வீங்குறேன்.
நீ மட்டும்தான் காலை பரப்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்க. அன்னைக்கு வந்து இங்க நான் பிடிச்சதுல நீ மட்டும்தான் காலை பரப்பி உட்கார்ந்துருக்கிற. கேளுடி, ஆட ஆட வந்துட்டேன்டி.
சொல்லுடி. சரி.
ஆட வந்த இடத்துல ஆடியோகிற மச்சான் என்ன லவ் பண்ணாருடி.
லவ் பண்ணாரு.
ஆமா நான் சொல்லிட்டேன், எனக்கு லவ் எல்லாம் பிடிக்காது, விடுத்தா கல்யாணத்தை பண்ணினேன்.
என்ன சொன்ன? பிடிக்காது. பண்ணிட்டாரா?
கல்யாணம் பண்ணாருடி. என்ன கல்யாணம் பண்ணாருல்ல, சரி இருக்க வேண்டியதானே.
பண்ணினாரு.
கூட்டிட்டு எங்க வீட்டுக்கு போகணும்ல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நேரா அவங்க வீட்டுக்கு போயிட்டாருடி.
ஆமா, அவங்க வீட்டுக்கு.
போனது போனாரு, சும்மா போக கூடாது.
ஓ பின்னாடி, ஏய் ஓ பின்னாடி புறா தெரியுது.
போ அடி ஆண்டி, அதுக்கு ஆஞ்ச புறா இல்லடி வேத்த புறா.
அது ஒட்டிக்கிட்டு இருந்தானா கட்டிக்கிட்டு இருந்தானா அவங்களுக்கு என்ன இழுத்து கொள்ளுது.
சிவப்பு கலர் புறா.
கேளுடி,
சொல்லுடி.
சொல்லு.
பூரா தெரியுது பூரா தெரியுதுங்கிறாளே. ஏண்டி தெரிஞ்சா உனக்கு என்னடி நாதியத்தை முண்டை?
புறா தெரியுதா?
ஏண்டி உனக்கு தெரிஞ்சா என்னடி?
நீ சொல்லுடி.
புறா புறா.
அப்புறம் என்னாச்சு? உன் வீட்டுக்கு கூட்டி போய்
போயிட்டேன். எங்க வந்து அவனோட கூட்டி போயிட்டான்.
அவங்க வீட்டுக்கு
போன பக்கம் போன போட்டாப்புல இருக்கு. அவன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஆடியோக்கிற பசங்களுக்கு ஆட்டா ஏசி வண்டி கிண்டி எடுத்துக்கிட்டு எடுத்துட்டு 150 பேர் 200 பேர்.
திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டேன்டா, வந்துகிட்டு இருக்காண்டான்னு.
ஆமா வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு வந்தாங்கல்ல, சரக்கு வாங்கி கொடுத்தல்ல, பிரியாணி வாங்கி கொடுத்தல்ல, நீ படி வீட்டுக்கு வர வேண்டியதானே.
சரி.
அப்படி வரும்போது மனுஷன் இவன் குடிக்காத மாதிரி நடிச்சாங்க.
வரணும் வரணும்.
என்கிட்ட எவ்வளவு குடிச்சாலும் தெரியல. வர்றாண்டி இப்படி அண்ணாந்துக்கிட்டு இப்படி இந்த வாக்கில 7 வாக்கில வர்றாண்டி.
என்னடி
சரி வந்தா வந்துட்டு போறான். தூங்கடா எழுவட்ட பையன் நானும் படுத்து தூங்கிட்டேன். விடியற்காலம் 2:30 மணி இருக்கு முக்கா.
சரி.
பாடா படுத்துட்டாக்கா.
என்னடி செஞ்சேன்?
உன்னை ஏத்துறாடி, உன்னை இறக்குறாடி தக்களத்தி,
போத போத தெரிஞ்சு
எதடி?
உன்னை திருவுறாடி, உன்னை சொருவுறாடி.
ஏய் எதுலடி?
எடி முதல் நாள் மிக்சர் போட்டு சவுண்ட் வச்சாலும் கச்சேரி போயிட்டு அவன் சவுண்ட திருவுறன்ட்டு என் மூக்க பிடிச்சி ஒரு திருவு திருவுனா பாரு.
ஆமா ஆத்தாடி.
எனக்கே எத்த தண்ணி மூக்கு கொடமுக்கு மாதிரி நல்லா கையில மாட்டிக்கிச்சு போல இருக்கு. இப்படி திருவிழா திருவிழா ஆளு கத்துற கத்தாத கத்தாதங்கிறான்.
அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட் நடந்தாடி?
அந்த சொர்ணத்தை அதை மட்டும் கத்தாத கத்தாதங்கிறான்ல. மாதிரி ஒரு வேலை பார்க்க வேண்டியதானே. ஏன்னா பையனே அதை செய்யலடி, மறுபடி தூங்கிட்டாண்டி.
தூங்கிட்டான்.
சரி தூங்குடால யார்டி நடந்த யாண்டி இங்க யார் தெருவில் தெரியுறே?
அப்ப உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கல. இந்த கவியை கூட்டிட்டு போறியா?
அவன் கூட போயிருக்கலாம்ல.
இந்த கவியை கூட்டிட்டு போறியாடி?
அவனை கூட்டிகிட்டு போய் நான் என்னடி பண்றது? ஒரு அம்மா அம்மா ஜல்லிக்கு புண்ணியம் இல்லடி.
அவன் இப்ப வர வர ஆளை மாத்திட்டே.
ஏடி அதை வச்சு நான் என்னடி தடவிக்கிட்டே தெரியலதா, இல்ல தடவை விட்டு வேடிக்கை பார்க்கறதா?
தடவுனா அதெல்லாம் நல்லா கிளீனா பாப்பான்.
ஏடி கேளுடி, அதோட விட முன்னாடி சவுண்ட ஏத்துற இறக்குறேன்ட்டு என் முடிய பிடிச்சி ஏத்தி இறக்குறான் பாரு.
சொல்லுடி. ஆமா சரி. ஐயோ எங்கடி போறாங்க இவங்கெல்லாம்?
சத்தியமா இருந்துச்சு கை போல முடி எல்லா முடியும் போச்சு.
அடி இவங்கெல்லாம் எங்க போறாங்க?
ஒட்டு போச்சு. யாரு போனது போகணும், போன மக்களுக்கு வரணும், அவ்வளவுதான் இல்லைன்னு சொல்லிட்டேன். அடியே இருடி.
வாடி வாடி.
அருப்புக்கோட்டையில தொப்பை செருப்பு தட்டையில, அருப்புக்கோட்டையில தொப்பை செருப்பு தட்டையில, நானும் இல்லாட்டி கொம்மா நாரி போவாடி கொக்கா வீசி போவாடி கொம்மாவுக்கு ஓ, கொக்காலுக்கு ஓ, தங்கத்துக்கு ஓ, ஓ குடும்பமே ஓ குடும்படி பாமா.
பட்டுக்கோட்டையிலே கோத்தா பருப்பு விக்கையிலே, பட்டுக்கோட்டையிலே கோத்தா பருப்பு விக்கையிலே, நானும் இல்லாட்டி கோத்தா சந்தில போனா, கோத்தா பொந்துல போனா, கொக்கா ஓடி போனா, உன் தங்கச்சி வேகாம போனா.
ஐயோ மவரே பாரு. தன்னே நானே தன்னே நானே நின்னே தன்னானே நானே நன்னே நானே நின்னே தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே.